கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். நம்முடைய ஜெபக்குழுவினர் அனைவருக்கும், பரிசுத்த சேனை ஊழியத்தில் இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை முதலாவது நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய நாமத்தினாலே கர்த்தர் இந்த ஆண்டு முழுவதும் உங்களை இரட்டிப்பாக ஆசீர்வதிப்பாராக. சங்கீதம் 23ஆம் அதிகாரம் முதல் வசனம் நாம் தியானிக்கலாம். எல்லாம் தெரிந்த வசனம் தான். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இந்த மேய்ப்பருங்கிற பதத்துக்கு இருக்கிறதான நான்கு அர்த்தங்களை நாம பார்க்க போகிறோம். மேய்ப்பர் அப்படின்னு சொன்னா விசாரிக்கிறவர் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. மேய்ப்பர் அப்படின்னா விசாரிக்கிறவர். பேதுரு சொல்கிறார் 1 பேதுரு 5:7, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். நம்முடைய ஆண்டவர் நம்மை விசாரிக்கிற கர்த்தரா இருக்கிறார். சோ நமக்கு வருகிற எந்த ஒரு கவலையா இருந்தாலும், சோர்வா இருந்தாலும், சூழ்நிலையா இருந்தாலும் கர்த்தர் மேல் நம்முடைய பாரத்தை நாம் வைக்க பழகிக்கொள்ள வேண்டும். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், தள்ளாட விடமாட்டார் என்று வேதம் சொல்கிறது. 1 சாமுவேல் முதல் அதிகாரத்திலே அன்னாளை குறித்து நம்ம வாசிக்கிறோம். அன்னாளுடைய உள்ளத்திலே நிறைய மனமடிவுகள் இருந்தது, கவலைகள் இருந்தது, சோர்வுகள் இருந்தது. தினந்தோறும் நிந்தை அனுபவித்துக் கொண்டிருந்தாள். ஒரு நாள் அவளுக்கு அது தாங்கக்கூடாத பாரமா இருந்தபோது அவள் தேவ சன்னிதானத்திலே போய் தன் உதடுகள் மாத்திரம் அசைய தன் இருதயத்தை ஊற்றி தன்னுடைய பாரத்தை, கவலையை ஆண்டவர் மீது வைத்து விட்டாள். ஆண்டவர் வந்து அந்த விண்ணப்பத்தை கேட்டார். வேதம் சொல்லுகிறது, அப்புறம் அவள் துக்க முகமாய் இருக்கவே இல்லை. அவளுடைய ஜெபமும் கேட்கப்பட்டது. கர்த்தர் அவளை அவள் வேண்டியதுபடியே அவளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தார், உற்சாகப்படுத்தினார். அன்பானவர்களே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் கூட ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான அவருடைய சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆளுகை செய்யும் என்று வேதம் சொல்கிறது. நம்முடைய தேவன் நம்மை விசாரிக்கிறவர், நம்ம மீது கரிசனை உள்ளவர்.
ஒரு முறை 38 வருஷமா வியாதிப்பட்டவனை இயேசுவே தேடி போய் அவனை விசாரித்தார். சொஸ்தமாக வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா என்று அன்போடு அவனை விசாரித்தார். காலைதோறும் நம்மை விசாரிக்கிறார், நிமிடந்தோறும் நம்மை விசாரிக்கிறார். நமக்கு நம்ம மேல ஒரு கரிசனை உள்ள ஒரு நல்ல மேய்ப்பர் இருக்கிறார். ஆகையினால நம்ம வாழ்க்கையில நமக்கு தாழ்ச்சி என்பதே இருக்காது. முதல் அர்த்தம், அவர் நம்மை விசாரிக்கிறவர். Lord cares for us. இரண்டாவது அர்த்தம், நம்மை பொறுப்பெடுக்கிறவர். ஆண்டவர் நம்ம முழுவதையும், நம்முடைய வாழ்க்கை முழுவதையும் பொறுப்பெடுக்கிறவர். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் அப்படின்னா என்ன அவர் பொறுப்படுத்துகிறார், என்ன அவர் ஏற்றுக்கொள்கிறார், எனக்குள்ள எல்லாவற்றையும் அவரே பார்த்துக் கொள்கிறார் என்று ஒரு அர்த்தம் இருக்கு. ஆதியாகமம் 48:5 யாக்கோபு யோசேப்பை பார்த்து சொல்வாரு, எகிப்துல உனக்கு பிறந்த 2 பிள்ளைகளும் இனிமேல் என்னுடைய பிள்ளைகள். இந்த ரூபனை போல சிமியோனை போல இந்த எப்ராயும் மனாசேயும் என்னுடைய பிள்ளைகள் என்று பொறுப்பெடுப்பார். அதே வண்ணமாகத்தான் ஆண்டவர் நம்மை, நாம் அவரை ஏற்றுக்கொண்ட நாள் முதல் நம்மை பொறுப்படுத்து தான் அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நம்மை பொறுப்படுத்துகிறான்னா நமக்குள்ள எல்லாமே அவர்தான் அதுக்கு பொறுப்பு. நம்முடைய அனைத்தையுமே அவர் ஏற்றுக்கொள்கிறார். ஏசாயா 40 அதிகாரம் 11வது வசனத்திலே, ஆண்டவர் ஒரு மேய்ப்பனை போல தமது மந்தையை மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினாலே சேர்த்து தமது மடியிலே சுமந்து கறவல் ஆடுகளை மெதுவாய் நடத்துவார். நம்மை பொறுப்படுத்து யார் யாரை எப்படி நடத்தணும் எல்லா விஷயமும் அவருக்கு தெரியும். அவர் அடிபட்ட ஆடுகளின் காயங்களை கட்டுகிறவர், நசல் கொண்டதை அவர் சேர்த்துக் கொள்கிறவர், துரத்துண்டதை சேர்த்துக் கொள்கிறவர், குட்டி ஆடுகளை மடியிலே சுமக்கிறவர். அவர் ஒரு நல்ல மேய்ப்பன், கறவல் ஆடுகளை மெதுவா நடத்துகிறவர், காணாமல் போன ஆடுகளை அவர் தேடி விசாரிக்கிறவர். கெட்ட குமாரனை போல பின்வாங்கி போயிருந்தாலும் மறுபடியும் சேர்த்து கொண்டு தம்முடைய அன்பை காண்பிக்கிற ஒரு நல்ல பொறுப்புள்ள மேய்ப்பனாக, அன்புள்ள மேய்ப்பனாக கர்த்தர் நமக்கு இருக்கிறார். அவர் இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் குடும்பத்தை பொறுப்பெடுத்து அவர் நடத்துவார், கைவிடவே மாட்டார். அவரே நமக்கு மேய்ப்பர், நம்முடைய மேய்ப்பர் நம் மீது கரிசனையோடு கூட நம்மை பொறுப்பாக நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். உத்தரவாதத்தோடு கூட நம்மை நடத்துகிறார். அவர் பொறுப்பாளர் என்று வேதம் சொல்கிறது. ஏசா கிட்ட யாக்கோபு சொல்லும் போது, பிள்ளைகள் சிறு பிள்ளைகளா இருக்கிறாங்க, ஆடுகளும் கறவல் ஆடுகளா இருக்கு, நான் இவைகளெல்லாம் துரிதமா நடத்தினா அது மாண்டு போயிரும், சீக்கிரமா மாண்டு போயிரும். அதனால அவங்களுடைய கால்நடைக்கு ஏற்றாற் போல, அவங்களுடைய பலனுக்கு ஏற்றாற் போல நான் இவைகளெல்லாம் மெதுவா நடத்திட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லுவார். அவர் ஒரு மேய்ப்பன் தானே. அதே போல ஆண்டவர் யாரை ஆற்றணுமோ அவளை ஆற்றுவார், யாரை தேற்றணுமோ அவளை தேற்றுவார். நம்முடைய பலன் அறிந்து, நம்முடைய சூழ்நிலை அறிந்து ஆண்டவர் நம்மை ரொம்ப கவனமா பொறுப்பெடுத்து அவர் மெதுவா நடத்துற ஆண்டவராக இருக்கிறார். ஒரு மனுஷனா இருக்கிற மேய்ப்பனுக்கே அவ்வளவு கர்ஷனம் இருக்குமானால் கர்த்தருக்கு எவ்வளவு கர்ஷனம் இருக்கிறது. என்றைக்கு நம்முடைய வாழ்க்கை அவர் கையில நம்ம ஒப்பு கொடுத்துட்டோமோ அன்று முதல் நம்ம அவருடைய பிள்ளைகள், அவருடைய கரத்தில் உள்ள ஆடுகள், அவருடைய கைக்குள்ளான ஆடுகள் என்று வேதம் சொல்லுது. நாம் அவருடைய மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைக்குள்ளான ஆடுகளுமா இருக்கிறோம். அவ்வளவு நெருக்கமா ஆண்டவர் நம்மை வைத்துக் கொள்கிறார். அவர் நம்மை மெதுவா நடத்துவார். தேவையெல்லாம் சந்திச்சு பொறுப்போடு நடத்துவார். நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு ஒரு நல்ல பொறுப்புள்ள மேய்ப்பர் இருக்கிறார். மூன்றாவது, இந்த மேய்ப்பன் அப்படின்னு சொல்லும்போது பாதுகாக்கிறவர் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. மேய்ப்பன் அப்படின்னா ப்ரொடெக்டர், அவர் நம்மை பாதுகாக்கிறவர். ஏசாயா புஸ்தகம் 31 அதிகாரம் 5வது வசனத்துல பறந்து காக்கிற பட்சியை போல அவர் நம்மை காப்பார் என்று வேதம் சொல்லுது. பறந்து காக்கிற பட்சியை போல, பறக்கிற பட்சியை போல ஆண்டவர் நம்மை பாதுகாத்துட்டே இருப்பார். நமக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா அவர் ஓடி வந்து நம்மை விடுவிப்பார். ஆபத்து காலத்தில் அனுகூலமான ஒரு துணையாக அவர் இருப்பார்.
அவர் பறந்து காக்கிற பட்சியை போல சேனைகளின் கர்த்தர் எருசலேம் மேல் ஆதரவாய் இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார், அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார் என்று வேதம் சொல்லுது. அதை பாதுகாத்து தப்ப பண்ணுவார், அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். நம்முடைய வாழ்க்கையில என்ன ப்ராப்ளம் வந்தாலும் அதிலிருந்து நம்மை விடுவிப்பார், நம்மை தப்ப பண்ணுவார். சங்கீதக்காரனாகிய தாவீது ஒரு நல்ல மேய்ப்பனாய் இருந்து அவருடைய மந்தையிலே உள்ள புகுந்த கரடியையும் அவருடைய மந்தைக்குள்ள புகுந்த சிங்கத்தையும் கூட அவர் எதிரிட்டு போராடி அதன் வாயை கிழித்து அந்த ஆடுகளை நான் தப்புவித்தேன் என்று சொல்லுகிறார். ஒரு மனுஷனா இருக்கிற மேய்ப்பனே அவ்வளவு வைராக்கியமா பாதுகாப்பாரா என்றால், நம்முடைய தகப்பனாகிய கர்த்தர் பரமபிதா நம்மை பாதுகாப்பது எவ்வளவு நிச்சயம் பாருங்க. பாதுகாப்புங்கிறது சரீர பிரகாரமான பாதுகாப்பையும் ஆவிக்குரியதான பாதுகாப்பையுமே அது நமக்கு காண்பிக்கிறது. எல்லா வகையிலும் கர்த்தர் நமக்கு பாதுகாப்பாக இருப்பார். இதோ இஸ்ரவேலை காக்கிற ஒரு உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலப்பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார். பகலிலே வேலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. இந்த வருடம் முழுவதும் உங்களை ஒன்றும் சேதப்படுத்தாதபடிக்கு உங்களை சுற்றிலும் அக்கினி மதிலாகவும் இருந்து நம்ம எல்லாரையும் இரத்த கோட்டைக்குள்ளே வைத்துக் கொள்வார். கொஞ்சம் உலகத்து காரியங்களை சிந்தித்து பார்த்தா நமக்கு பாதுகாப்பு இந்த காலகட்டங்கள்ல ரொம்ப அவசியமா இருக்கிறது. சொல்லப்போனால் தேவனுடைய பாதுகாப்பு இல்லாமல் நம்மால் வாழவே முடியாது. சாலை பாதுகாப்பு அவசியமா இருக்கிறது. எல்லா காரியங்களிலும் உலகம் நம்மை சுற்றிலும் ஒரு தீங்கான உலகத்துல, ஒரு நம்பிக்கையற்ற உலகத்துல நாம இருக்கிறோம். தேவ பாதுகாப்பு இல்லைன்னா நம்மளால வாழவே இயலாது. ஆனா சொல்லார், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெறந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது, என் சமாதான உடன்படிக்கை உன்னை விட்டு நீங்காது என்று வேதம் சொல்வது. நான்காவதாக மேய்ப்பன் என்ற வார்த்தைக்கு சப்போர்ட்டர், ஆதரிக்கிறவர் என்று ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஆண்டவர் நம்மை ஆதரிக்கிற ஒரு தேவன் என்று வேதம் சொல்கிறது. ஆதியாகமம் 48:15-16 யாக்கோபு யோசேப்பிடத்துல சொல்லுவாரு, என் பிதாக்களாகிய ஆபிரகாமும் ஈசாக்கும் வழிபட்டு வணங்கி வந்த தேவனும் நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை என்னை ஆதரித்து வந்த தேவனும். அன்பானவர்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம பிறந்த நாள் முதல் இந்த நாள் முதல் நம்மை ஆதரித்து வந்த நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, என்னை ஆதரித்து வந்த தேவனும் எல்லா தீமைக்கும் என்னை விலக்கி மீட்டவர் மாணவன் சொல்வார். எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி என்னை மீட்ட தூதனும் ஆனவர். அன்பானவர்களே, அவர் நம்மை ஆதரிக்கிறார். அப்பத்தினாலும் தண்ணீரினாலும் நம்மை ஆதரிக்கிறார். நமக்கு அடைக்கலம் கொடுத்து ஆதரிக்கிறார். புகலிடம் கொடுத்து ஆதரிக்கிறார். நம்மை மாத்திரமல்ல, நம்மை சேர்ந்தவர்களை அவர் ஆதரிக்கிறார். இத்தனை ஆண்டு காலம் கர்த்தருடைய ஆதரவு தான். பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை உங்களை ஏந்தினேன், தாங்கினேன், சுமந்தேன், தப்புவித்தேன். இதுவரைக்கும் நான் அப்படி செய்தேன். இனிமேலும் உங்களுக்கு முதிர் வயதாக மட்டும் நரைமயிராக மட்டும் நானே உங்களை ஏந்தி சுமந்து தாங்கி தப்புவிப்பேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். நான் பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்தேன் என்று ஏசாயா மூலமா சொல்றார். நம்மளெல்லாம் வளர்த்து ஆதரித்தவர், ஆதரிக்கிற ஒரு அன்பான தேவன். ஒரே ஒரு வசனத்தை சொல்லி நான் முடிக்கிறவும். உபாகமம் 32 10வது வசனத்திலிருந்து பார்ப்போமானா, யாக்கோபு அந்த பெயெர்செபா வனாந்தரத்துல இருந்த சம்பவத்தை ஆண்டவர் அங்கே மோசே மூலமா நினைப்பூட்டுகிறார். பாழான நிலத்திலும் ஊளையிடுதலும் உள்ள வெறுமையான அவாந்தர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார். ஒரு கல்லை தலைக்கு வைத்து படுத்திருந்த அந்த இடத்தை அவர் சொல்றார். அவாந்தர வெளியிலே அவர் அவனை கண்டுபிடித்தார். அன்றைய தினத்திலிருந்து அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார், அவனை தமது கண்மணியை போல காத்தார். ஒரு கழுகு கூட்டை கலைத்து தன் குஞ்சுகள் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகள் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். அந்நிய தேவன் அவரோட இருந்ததில்லை. நம்ம எல்லாரையும் இத்தனை நாள் வரைக்கும் கர்த்தர் ஒருவரே வழி நடத்தினார். கர்த்தர் ஒருவரே ஆதரித்தார். கர்த்தர் ஒருவரே போஷித்தார். கர்த்தர் ஒருவரே நம்மை தாங்கினார். அன்பானவர்களே, அவர் சொல்லார், பூமியில் உள்ள உயர்ந்த இட ஸ்தானத்திலே அவனை நான் ஏறி வர பண்ணினேன்.
அவனுக்கு வயலில் விளைகிற பலனை உனக்கு கொடுத்தேன், கண்மலையின் தேனை கொடுத்தேன், எண்ணெயை கொடுத்தேன், பசுவின் வெண்ணெயை கொடுத்தேன், ஆட்டுக்குட்டியின் பாலை கொடுத்தேன் என்று இவ்விதமாக அவனை கொழுமையான ஆகாரத்தினாலே ஆதரித்தேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர் நம்மை ஆதரிக்கிற தேவன் என்பதை மறந்துவிடாதீர்கள். அவர் முடிவு பரியந்தம் நம்மை ஆதரிப்பார். ஆகவேதான் தாவீது சிம்பிளா சொல்லிட்டாரு, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில கொண்டு போய் நடத்துகிறார். செழிப்பான ஆசீர்வாதத்தையும் அமர்ந்த தண்ணீர் ஒரு சமாதானத்தையும் குறிக்கிறது. இந்த திருவசனத்தை கேட்ட உங்கள் அனைவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார்கள். God bless you.
ஆமென். ஸ்தோத்திரம்.
இந்த வார்த்தைகளுக்காக கர்த்தரை நன்றி ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.